அக்கா.
வா சுஷ்மா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க பைபிள் படிக்கிறீங்களா?
உட்காரு உட்காரு, என்ன விஷயம்?
சும்மா இப்படி போனேன், அதான் வரலான்னு வந்தேன்க்கா.
ஆமாடா, சொல்லு. சரி சரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்க்கா.
ம்.
எங்க பாஸ்டரோட வெறும் தொல்லையா இருக்குக்கா. இந்த வயநாடு பிரச்சனை கூட முடிஞ்சிடும் போல இருக்கு.
என்னாச்சு?
ஆனா எங்க பாஸ்டர் சும்மா ஊழியம் பண்ணு ஊழியம் பண்ணு ஊழியம் பண்ணுனே சொல்லிட்டு இருக்காருக்கா.
ஏன் ஊழியம் பண்ணா என்னாச்சு உனக்கு? ஊழியம் பண்றதுக்கு என்ன?
அழைப்பு இருக்கணும்க்கா. ஒருவேளை அழைப்பு இருந்தாலுமே அது அடுத்து தகுதி வேணும். எனக்கு என்னக்கா தகுதி இருக்கு நான் போய் ஊழியம் பண்றதுக்கு?
பேதுருவுக்கு என்ன தகுதி இருந்தது அப்போ? ஆண்டவர் வா எனக்காக ஊழியம் பண்ணுன்னு சொன்னப்போ உடனே இறங்கி வந்தாரு. அவரும் சொல்றாரு, அவரே அறிக்கையிடுறாரு அவர் வாயால, நான் பாவியா இருக்கேன், என்கிட்ட வராதீங்கன்றாரு. முன்ன பின்ன ஏசப்பா பத்தி தெரியவே செய்யாது. அவங்க குடும்ப பேக்ரவுண்ட் யாருமே ஏசப்பாவை தெரியாது. அப்படி இருந்துமே அவர் கூப்பிட்ட உடனே அவர் ஏன் ஊழியத்துக்கு போகணும்? அவருக்கு என்ன தகுதி இருந்தது?
ஆமா, இருந்தாலும் நான் பைபிள் காலேஜ்லாம் கூட படிக்கலையேக்கா. அது
பேதுரு எந்த பைபிள் காலேஜ்ல போய் படிச்சாரு?
பேதுரு படிக்கல. எங்க அப்பா அம்மா கூட ஊழியம்லாம் எதுவும் செய்யலையேக்கா. நான்
பேதுருவோட அப்பா அம்மா என்ன ஊழியம் பண்ணாங்க?
இப்ப என்னக்கா சொல்றீங்க? ஊழியம் எப்படி பண்ணணும்? ஊழியம் வந்து பண்ணியே ஆகணும்னு சொல்றீங்க.
ஊழியம் கண்டிப்பா பண்ணணும். ஆண்டவர் வந்து நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியா தான் பேதுருவை கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் என்ன ஆண்டவர் அழைச்ச உடனே வந்தாரு, வந்து அவரோட ஊழியத்தை பண்ணாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் இப்போ அவங்க ஊழியக்காரங்க சொல்றாங்கன்னு நீ எரிச்சல் படுறதுக்கு இல்லை, அவங்க ஒரு காரணத்தோட தான் சொல்றாங்க. எந்த ஊழியக்காரங்களும் வந்து தகுதி அடைஞ்சிட்டு ஊழியத்துக்கு வந்து வந்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் தகுதிப்படுத்திட்டே தான் இருப்பாரு. உங்க ஊழியக்காரங்கிட்டே நீ வேணா கேட்டு பாரு, நீங்க ஃபுல்லா தகுதி அடைஞ்சிட்டு தான் வந்தீங்களான்னு. இல்லம்மா, என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் புடமிட்டு இருந்தாருன்னு தான் கண்டிப்பா சொல்லுவாங்க. ஸோ தகுதி அடைஞ்சிட்டு தான் வந்து ஊழியம் பண்ணும் ஆண்டவருக்காகன்னா கண்டிப்பா யாராலையும் முடியாது. ஊழியம் பண்ணணும்னா நீ பெருசா நினைச்சிட்டு இருக்காத, மைக் பிடிச்சி பேசணும், எல்லாரும் முன்னாடியும் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நீ வந்து ஆண்டவரை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அறிவி. ஆண்டவர் அதான் சொல்லியிருக்காரு, நீங்க என்னை வந்து சர்வ சிருஷ்டிக்கும் பிரசங்கிங்கள்னு தான் சொல்லியிருக்காரு. நீ ஆண்டவரை பத்தி ஒருத்தவங்களுக்கு தெரிவிச்சாலே அதுவே ஒரு பெரிய ஊழியம் தான். ஸோ அந்த ஊழியத்தை நீ ஆரம்பி ஃபர்ஸ்ட்.
சரிக்கா. அப்போ பேக்ரவுண்ட் பேதுரு பார்க்கும்போது நம்ம ஊழியம் செய்யலாம் அப்போ.
கண்டிப்பா அவரை முன்மாதிரியா தான் நமக்கு பைபிள்ல கொடுத்துருக்காங்க ஆண்டவர். அவரை ஃபாலோ பண்ணி நம்ம ஊழியத்தை செய்யலாம். கண்டிப்பா கண்டிப்பா ஊழியம் செய்யணும்.
சரிக்கா. சரி சரி, ட்ரை பண்றேன்க்கா.
கண்டிப்பா ட்ரை பண்றேன், இல்ல செய்.
ஆ சரி சரி, செய்கிறேன்க்கா. சரி.
ரட்சிக்கப்பட்டவர்கள் இரக்கம் கொண்டார் இல்லையே.